Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது காட்டுறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நிறைய பேருங்க இந்த வண்டி தான் வேணும், இந்த வண்டி தான் வேணும்னு கேட்ட வண்டி, சரிங்களா? ஒரு சிவப்பு கலர்ல மாசான வண்டி. கிட்டத்தட்ட அடிச்சு புடிச்சு உட்காந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன ஒரு உடம்பு அப்படி இருக்கும், அடிச்சு புடிச்சு உட்காந்து 10 பேராச்சும் உட்காந்துட்டு போகலாம் அந்த வண்டியில, தாராளமா போகலாம். ஏன்னா மேக்ஸிமம் இந்த வண்டி நிறைய பேர் தேடிக்கிட்டு இருப்பீங்க. லோ பட்ஜெட்ல இந்த வண்டி திண்டுக்கல்ல வேற எங்கேயுமே கிடையாது, இங்க மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? மகிழ் கார் உலகம். ஸோ வீடியோவில் போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு காரையும் மிஸ் பண்ணாம பார்ப்பீங்க. சரி, என்ன காரு அப்படிங்கிறத லைவா பாருங்க. செவரலைட் டவேரா. டவேரா வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு ஃபேமிலி, ஒரு லாங் ஃபேமிலி இருக்கீங்க, ஒரு பெரிய ஃபேமிலி, ஒரு 10 பேர் இருக்கீங்க, ஒரே இடத்துக்கு போகணும், ஒரே நேரத்துல போகணும்னா டவேராவை தவிர வேற எந்த காரும் கிடையாது. டவேரா, குவாலிஸ், அதான் டொயோட்டா குவாலிஸ், செவர்லெட் டவேரா ரெண்டும் தான் மாசு. ஏன்னா அப்போதைக்கு ரெண்டும் தான் சரியான போட்டியில இருந்துச்சு. அதனால இந்த வண்டி இப்ப நமக்கு லோ பட்ஜெட்ல சேல்ஸ்க்கு வந்து வாங்க, காரோட இன்டீரியர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, கார் வந்து சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா கிளாத்ல போட்டிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்காதான் இருக்கு இல்லைங்க. லைவா பாருங்க, கொஞ்சம் அழுக்காதான் இருக்கு. இது வந்து மேல போட்டிருக்க கவர், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாருங்க, இது வந்து கம்பெனி சீட் கவர். இதுக்கு மேல அவங்க கிளாத்ல போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த கிளாத்ல போட்டிருக்க அழுக்கா இருக்கு அப்படின்னா இதை உரிச்சு விட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள கம்பெனி சீட் கவர்ஸ் இருக்கும். ஏசி இந்த வண்டியில ஒர்க்கிங்க. செட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங்ல தான் இருக்கு. டவேரா வந்து டூர் போறதுக்கு ஒரு எல்லாத்துக்குமே இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸா இருக்கும், சரிங்களா? மாடல் மட்டும்தான் கொஞ்சம் கம்மி, 2005 மாடல், சரிங்களா? வண்டி வந்து 2005 மாடலு. ரியர் பாருங்க, காரோட ரியர் பாருங்க. எனக்கும் டிரைவர் சீட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பின்னாடி தள்ளி தான் வச்சிருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கும் லெக் ரூம் பாருங்க எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. அது இல்லாம எக்ஸ்ட்ரா மேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட் சூப்பரா இருக்குங்க, எந்த ஒரு அரிப்பு கிரிப்பு எதுவுமே கிடையாது. வண்டி சூப்பரா இருக்கு. மேல அப்பல்சர் பாருங்க, தம்முன்னு இருக்கா, உங்களுக்கு அழுக்கு கிழுக்கு எதுவுமே இருக்காது. இது வந்து பாத்தீங்கன்னா ரியர் சீட்டு. முன்னாடி இந்த வண்டியில பாத்தீங்கன்னா டவேரால முன்னாடி 2 பேரு பிளஸ் டிரைவர், முன்னாடியே 3 பேரு, பின்னாடி 3 பேரு, பின்னாடி ஒரு அங்கிட்டு ஒரு 2 2 4 பேரு கூட, அதாவது ஒல்லியா இருக்கவங்க பேர் ஒரு 4 பேர் உட்காரலாம். இல்ல நான் குண்டா இருக்கேன் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் கரெக்ட். இப்போ வாங்க பின்னாடி இருக்க சீட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்துருப்பீங்க. வண்டியோட 4 டயர் கண்டிஷனை லைவா பாத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டர்போ இன்ஜின் வரும்.
ஃபுட்பேடெல்லாம் பாருங்களேன், சரியான ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. வண்டியோட இன்ஜின் ரூம் பார்க்கலாம். ஏங்க பேனட்டே சரியான வெயிட்டா இருக்குங்க. பழைய வண்டியில அதனால அந்த வெயிட் இருக்கும். டர்போ இன்ஜின் முன்னாடியே சொன்ன மாதிரி நீட் அண்ட் கிளியரா பார்த்தீங்கன்னா இருக்குங்க வண்டியோட இன்ஜினு. ஸ்டார்ட் பண்ணி வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க. மேம் டவேராவோட இன்டீரியரு எக்ஸ்டீரியரு நிறை குறை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க. இதுக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,80,000 கிடையாது, 60,000 கிடையாது, 55 கிடையாது, 2.50 ஃபிக்ஸ்டு கிடையாது. இதுவுமே நெகோசியபிள் தான். என்னடா வந்தாலே 2.50க்கு தான் எடுப்பாங்களா அப்படின்னா 2.50க்குலாம் எடுக்க மாட்டாங்க. நீங்க வாங்க, வந்து ஓட்டி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. ஒண்ணுக்கு நான் முன்னாடி சொல்லுவேன், எல்லா வீடியோவும் சொல்லுவேன், ஒண்ணுக்கு ரெண்டு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணுங்களா, செக் பண்ணிக்கங்க, தாராளமா செக் பண்ணி வண்டி டெஸ்ட் டிரைவ் பண்ணி எடுத்துட்டு போங்க. இதுக்கு அவங்க கேட்கற பிரைஸ் வந்து 2,50,000 கேட்கறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, போன்ல நீங்க டிஸ்கஸ் பண்றதை விட நேர்ல வாங்க. இல்ல ப்ரோ எனக்கு ஒரு சில சின்ன சின்ன டவுட்ஸ் வேணும் அப்படின்னா இவங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த கார்ல இந்த பிரச்சனை, இது என்னது, இது என்னங்கிறத அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவர் ஆன்சர் பண்ணுவாரு. கால் அட்டன் பண்ணாம இருக்கவே மாட்டாரு. காலையில 9 மணில இருந்து நைட் 9 மணி வரைக்கும் அண்ணனுக்கு எப்ப கூப்பிட்டாலும் பாத்தீங்கன்னா அண்ணன் ஃபோன் அட்டன் பண்ணுவாப்ல. சரிங்க, இந்த வீடியோ இந்த வண்டியை பத்தி எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வண்டியும் நீங்க யாராவது ஒருத்தர் வாங்குவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா 2.50ல இருந்தே குறைப்பாங்க. அந்த நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா அவங்க குறைக்கிற அமௌண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே குறைப்பாங்க. நம்ம சேனல் பேரை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. ஓகே மேம், அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. லவ் you guys, பாய். அடுத்த போற வீடியோல பார்க்கலாம்.